ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நான் முளைக்கீரை யூஸ் பண்ணி சாம்பார் செய்யலான்னு பார்த்தேன். ஸோ எப்பயும் செய்கிற மாதிரி பண்ணாமல் இன்றைக்கி கொஞ்சம் வித்தியாசமாக பண்ணலான்னு சொல்லிட்டு எனக்கு தோணுச்சு. இப்போ நீங்கள் குக்கரில் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க இல்லையா, குக்கரில் பார்த்தீங்கன்னா ஒரு முக்கால் அலாக்கு நான் அந்த துவரம்பருப்பு நான் வந்து ஊற வச்சு நான் அதை வந்து நான் சேர்த்துருக்கேன். கூடவே பார்த்தீங்கன்னா அந்த முளைக்கீரை இருக்குது இல்லையா, அந்த முளைக்கீரை எல்லாத்தையுமே வந்து அந்த கீரை வந்து ஆஞ்சி வச்சுருந்தேன். அதை வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு மண்ணெல்லாம் பார்த்திங்கன்னா க்ளீன் பண்ணதுக்கப்புறம் அதை நான் இதில் சேர்த்துட்டேன், குக்கருக்குள்ளேயே சேர்த்துட்டேன். அதுக்கப்புறம் இந்த முளைக்கீரையை பொறுத்த வரையும் அந்த தண்டு கூட பார்த்திங்கன்னா யூஸ்ஃபுல். அதனால் அந்த தண்டை கூட பார்த்திங்கன்னா சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி அதையுமே நான் குக்கரில் நான் போட்டுட்டேன். போட்டுட்டு ஒரு 4 to 5 whistles வந்து வச்சுட்டேன். இப்போ இந்த விசில் கூட ரிலீஸ் ஆகிடுச்சு. நம்ம இப்போ இதை வந்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஸோ அதுக்கு நடுவில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சின்ன வெங்காயம் வந்து ஒரு 10-12 எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் 2 தக்காளி, அதுக்கப்புறம் பூண்டு கூட பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன பல் பூண்டுங்க ஒரு 10 எடுத்திருக்கேன். அதையுமே பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன பீசஸாக வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் பச்சை மிளகா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய பச்சை மிளகாவை இந்த மாதிரி நான் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ கருவேப்பிலையும் நான் எடுத்திருக்கேன். ஸோ இப்போ குக்கர் வந்து விசில் எடுத்தாச்சு. ஸோ அந்த ப்ரெஷரும் அடங்கிடுச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கிடச்சிருக்கு. ஸோ இதுக்கு முன்னாடி இந்த மாதிரிலாம் சாம்பார்லாம் நான் செஞ்சதில்லை, கீரைலாம் யூஸ் பண்ணி நான் குக் பண்ணதில்லை. நான் ஏதோ எனக்கு தெரிஞ்ச மாதிரி நான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். இப்போ இது எல்லாத்தையும் வந்து கடையணும்னு நினைக்கிறேன். கடைஞ்சிட்டு நான் எப்படி இருக்குன்னு காமிக்கிறேன். ஸோ இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா மத்து, இந்த கட்டையில் செஞ்ச மத்து வந்து எல்லார் வீட்லேயுமே வச்சுருப்பாங்க, எங்கள் வீட்லேயுமே இருக்குது. ஸோ ரொம்ப ரேராக தான் யூஸ் பண்ணுவாங்க அம்மா கூட. இன்றைக்கி நான் வந்து எடுத்து யூஸ் பண்ண போகிறேன். இதை வச்சு நம்ம கடைஞ்சி பார்க்கலாம். இப்போ இதை கடைஞ்சிக்கிட்டே நான் வீடியோ எடுக்க முடியாது. ஸோ கடைஞ்சிட்டு அதுக்கப்புறம் எப்படி வந்திருக்குன்னு காமிக்கிறேன். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா தண்டெல்லாம் கூட சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி போட்டது வந்து உங்களுக்கு தெரியுது. அந்த முளைக்கீரை எல்லாமே பார்த்தீங்கன்னா முழுசு முழுசாக நான் அப்படியே தான் நான் போட்டு நான் ஒரு 4லேருந்து 5 விசில் வச்சு எடுத்தேன். ஸோ இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா கடைஞ்சதுக்கப்புறம் ஓரளவுக்கு இந்த மாதிரி இருக்குது. பருப்பு நல்லாவே வெந்திருக்குது. ஸோ கீரைலாம் கூட பார்த்தீங்கன்னா நல்லாவே வெந்திருக்குதுன்னு நினைக்கிறேன். தண்டெல்லாம் கூட பார்த்தீங்கன்னா நல்லா சாஃப்ட் ஆகிட்டு இருக்கு. இப்போ இது குக்கரில் வச்சப்போ பார்த்தீங்கன்னா நான் எந்த மிளகாத்தூள், எந்த சாம்பார் தூள், எந்த உப்பெல்லாம் கூட சேர்க்கலை. வெறும் பருப்பு, கீரை, அதுக்கப்புறம் அந்த தண்டு, இது மட்டுமே சேர்த்து நான் வந்து தண்ணி ஊற்றி நான் வந்து வச்சுருக்கேன் ஒரு 4லேருந்து 5 விசில். இதுக்கப்புறம் தாளித்து நம்ம அது கூட இதை சேர்த்துக்கலாம். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு நான் கடாயை வந்து சூடு பண்ணிட்டேன். அதில் பார்த்தீங்கன்னா எண்ணெயும் பார்த்தீங்கன்னா தாராளமாக விட்டாச்சு. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா நம்ம கடுகு போட்டுக்கலாம், தாளிச்சிக்கலாம். ஸோ நெக்ஸ்ட்டு நான் சீரகமும் சேர்க்குறேன். ஸோ சீரகமெல்லாம் ஆப்ஷனல் தான், நான் எல்லாத்துக்குமே நான் சீரகம் சேர்ப்பேன், நல்லாயிருக்கும். ஓகேவா? ஸோ இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பூண்டு, இந்த பச்சை மிளகாய், கருவேப்பிலெல்லாம் சேர்த்துடலாம். ஸோ இப்போ இது கூட இந்த வெங்காயம் கட் பண்ணி வச்சிருந்தேன் இல்லையா, அதையுமே நான் சேர்த்துடுறேன். ஸோ இது ஆல்ரெடி வந்து சின்ன வெங்காயம் தான் எடுத்திருக்கேன். ஆனாலுமே ஒரு சிலதெல்லாம் பெருசாக இருக்கிறதுனால கட் பண்ணியிருக்கேன்.
இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வந்து வதக்கிக்கலாம். ஸோ இது வெங்காயம்லாம் சேர்த்ததுக்கப்புறம் ஓரளவுக்கு இந்த மாதிரி நான் வதக்கியிருக்கேன். ஸோ மேக்ஸிமம் மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கிறது நல்லது. இப்போ இது கூடவே நான் 2 தக்காளி வந்து இந்த மாதிரி கட் பண்ணியிருக்கேன், அதையுமே நான் சேர்த்துக்கிறேன். இப்போ இது ரெண்டுத்தையும் சேர்த்து நல்லா வந்து வதக்க விடணும். ஸோ இப்போ தக்காளி சேர்த்ததுக்கப்புறம் இது கொஞ்சம் வதங்கிட்டு இருக்கு. இந்த மாதிரி நேரத்தில் இப்போ இதில் கொஞ்சம் இந்த மாதிரி மஞ்சத்தூளும் சேர்த்துக்கலாம். ஸோ இப்போ மஞ்சத்தூள் சேர்த்ததுக்கப்புறம் இது கூடவே பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டில் எங்கள் அம்மா ரெடிமிக்ஸ் தான் இந்த சாம்பார் தூள் வந்து செஞ்சு வச்சுருப்பாங்க, அதை நான் சேர்த்துக்கிறேன். ஸோ இதெல்லாமே காரத்துக்கு ஏற்ற மாதிரி நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ நெக்ஸ்ட் இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கடையில் வாங்கும் பார்த்தீங்கன்னா அந்த மிளகாத்தூளும் நான் சேர்த்துக்கிறேன். ஏன்னா இது காஞ்ச மிளகாய் நான் போட மறந்துட்டேன், அதனால் நான் இதை வந்து சேர்த்துக்கிறேன். ஸோ இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எல்ஜி பெருங்காயம் வந்து சேர்த்துக்கலாம். எல்ஜி பெருங்காயம் தான் சேர்க்கணும்னு இல்லை. ஸோ எங்கள் வீட்டில் எப்பயுமே நாங்கள் எல்ஜி தான் யூஸ் பண்ணுவோம், அதனால் அதை சொல்லிட்டேன். பெருங்காயம் சேர்த்தாச்சு. இப்போ இது கூடவே பார்த்தீங்கன்னா நம்ம உப்பு வந்து ஓரளவுக்கு சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வந்து நம்ம கலந்துட்டு வதக்கிக்கலாம். ஸோ இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கொஞ்சம் தண்ணியும் வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு எல்லாத்தையும் வந்து கலந்து கொதிக்க விடலாம். ஸோ இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி ஊற்றுனதுக்கப்புறம் கொதி வந்துருச்சு. இப்போ இந்த மாதிரி வந்து புளிக்கரைச்சல் சேர்த்துக்கலாம். எங்கள் வீட்டில் வந்து டேமரிங் பேஸ்ட் யூஸ் பண்ணுறதுனால நான் அதை சேர்க்க போகிறேன். இப்போ அதை சேர்த்ததுக்கப்புறம் மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா கொதி வர விடலாம். ஸோ இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா நல்லா வந்து ஓரளவுக்கு கொதி வந்துடுச்சு, ஒரு திக் கன்சிஸ்டன்சியில் கூட இருக்குது. இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கீரை கடைஞ்சி வச்சுருக்கோம் இல்லையா குக்கரில், அதை வந்து சேர்த்துக்கலாம். ஸோ இப்போ இதெல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு மறுபடியும் கொதி வர விட்டு இறக்கிடலாம். ஸோ இது வந்து நிறைய தண்ணி சேர்க்காம குக்கர்லேயும் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அதெல்லாமே கழுவிட்டு நம்ம இதில் ஊற்றிடலாம். இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு உப்பு தேவைக்கேற்ப மறுபடியும் நம்ம சேர்த்துக்கிட்டு நல்லா கொதி வர விட்டு நம்ம இறக்கிட்டா நமக்கு வந்து ரெடி ஆகிடும். ஸோ நான் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்ச விதத்தில் நான் செஞ்சுருக்கேன். எந்த அளவுக்கு டேஸ்ட் இருக்குன்னு தெரியல, எப்படியா இருந்தாலும் நான் வந்து சொல்லிடுறேன். ஸோ இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா உப்பு தான் குறைச்சலாக இருக்குது. ஸோ உப்பு வந்து பார்த்தீங்கன்னா நான் அயோடின் சால்ட்டு தான் சேர்க்குறேன். ஸோ அதுவுமே பார்த்தீங்கன்னா டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி பார்த்து சேர்த்துக்கலாம்.
ஸோ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிட்டா நமக்கு வந்து ஓரளவுக்கு நல்லா வந்து ரெடி ஆகிடும். ஸோ இப்போ இது வந்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு கொதி வந்துருச்சு. இந்த மாதிரி நேரத்தில் நான் எப்பயும் போல் நான் சாம்பாரில் கொஞ்சம் சர்க்கரை சேர்ப்பேன், கடைசியாக நான் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா கடைசியாக வந்து கொதி வந்துடுச்சு. இப்போ இந்த மாதிரி நேரத்தில் நம்ம நெய் கூட நான் விட்டுப்பேன். ஸோ இதை வந்து பார்த்திங்கன்னா இப்போவே நம்ம வந்து சேர்க்கறதுனால மறுபடியும் நம்ம சாதத்துக்கு கலந்துக்க தேவையில்லை. ஸோ கடைசியில் கொதி வர நேரத்தில் நெய்யை விட்டு நம்ம கலந்துட்டு மறுபடியும் கொதி வர விட்டு நம்ம ஆஃப் பண்ணிடலாம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ஃபைனலாக முளைக்கீரையில் வெரி ஃபஸ்ட் டைமு நான் கடையிற மாதிரி சாம்பார் வந்து செஞ்சுருக்கேன். ஸோ ரெடி ஆகிடுச்சு, நல்லா வந்து கொதிக்குது. ஸோ ஆஃப் பண்ணிடலாம். ஸோ நேற்று செஞ்ச சாதம் வந்து நான் ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தேன். அந்த சாதத்துக்கு இப்போ இந்த முளைக்கீரை சாம்பார் போட்டு நான் கலந்து சாப்பிட்டேன். நல்லா தான் இருந்தது டேஸ்ட்டு வைஸு. ஆனால் காரம் வந்து கம்மியாக இருந்தது. நீங்கள் காரம் கொஞ்சம் பார்த்து போட்டுக்கோங்க. உப்பு கூட பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இன்னும் கூட சேர்க்கலாம்னு தோணுச்சு. சப்புன்னு இருந்தது. எப்போயுமே நான் சாம்பார் செஞ்சால் எல்லாமே கரெக்டாக இருக்கும், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சப்புன்னு இருக்குது. ஊறுகாய் தொட்டு சாப்பிட்லாம் அந்த மாதிரி இருந்தது. இல்லைனா கொஞ்சம் காரம் கொஞ்சம் வந்து உப்பு சேர்த்தா நமக்கு வந்து டேஸ்ட் நல்லா கிடச்சிருக்கும். இல்லைனா பச்சை மிளகா கொஞ்சம் நிறைய சேர்த்துருந்தா நமக்கு டேஸ்ட் கிடச்சிருக்கும்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேன். ஸோ நல்லா தான் இருந்தது, டேஸ்ட் வைஸ் சூப்பராக தான் இருந்தது. செஞ்சு பாருங்கள் நீங்களும். ஸோ இந்த வீடியோவில் சொன்ன தகவல்கள் எல்லாமே உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருந்தா மறக்காமல் இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணிக்கோங்க. மேலும் இது போன்ற தகவல்கள் எளிதில் பெற நம்ம சேனல் கீழே இருக்க அந்த ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை சப்ஸ்கிரைப் செஞ்சுக்கோங்க. பக்கத்தில் ஒரு பெல் பட்டன் வரும், அதில் ஆல் நோட்டிஃபிகேஷன் வர மாதிரி கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் இந்த சேனலில் வீடியோஸ் போடுறப்ப உங்களுக்கு இன்ஸ்டன்ட் அப்டேட்ஸ் வந்துக்கிட்டே இருக்கும். நீங்களும் மறக்காமல் நம்மளோட வீடியோஸை பார்ப்பீங்க. So see you with another interesting video. Until then, have a great day. Bye bye.